அதாவது உடல் உறவுல வந்து பெண்கள் உச்சகட்டத்த அடையணும் அப்படின்னா, அதற்கான நெருக்கடிய, அழுத்தத்த பெண்கள் வந்து ஆண்கள் மீது போடணும். இப்போ வந்து பெ ஆண்கள் மீது என்ன அழுத்தம் போடப்படுகிறது அப்படின்னா, நீ உடலுறவுல உச்சகட்டத்த அடைய வைக்கணும். ஒரு பெண்ண திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிற அழுத்தம்லாம் இப்ப கிடையாது. இப்ப வந்து என்னன்னா, நெறைய சம்பாதிக்கணும், பெரிய வீடு, அ நெறைய மனைவி விருப்பப்பட்டதெல்லாம் வாங்கி குடுக்கணும். அ நெறைய அதான் இதுதான் இப்ப வந்து ஆடம்பர வாழ்க்கை தான். ஒரு மனைவிக்கு தேவையான ஆடம்பர வாழ்க்கைய ஒரு ஆண் உருவாக்கி தர வேண்டும். இதுதான் இன்னைக்கு பெண்கள் வந்து ஆண்கள் மீது போடப்படுகிற ஒரு அழுத்தம், ஒரு நெருக்கடி. பெண்கள் வந்து ஆண்களுக்கு கொடுக்கிற ஒரு நெரு நெருக்கடி. மத்தபடி நீ உடல் உறவுல வந்து ஒரு பெண்ண திருப்திப்படுத்தணும், அதெல்லாம் வந்து இன்னைக்கு ஆண்கள் மீது பெண்கள் போடல. அந்த நெருக்கடியெல்லாம் போடல. இன்னைய உலகத்தில வந்து நீ நல்லா வீடு கட்டி குடுக்கணும். வே ஃப்ரிட்ஜு, காரு, அ வேண்டியது நல்ல சாப்பாடு, அ வே துணிமணி இந்த மாரி தான் இந்த மாரியான தேவைகள அ பெண்களுக்கு ஆண்கள் ஏற்படுத்தி குடுக்கணும். அதுதான் இன்னைக்கு பெண்கள் ஆண்கள் மீது போடப்படுகிற ஒரு நெருக்கடி. அப்ப அத வந்து பெரும்பாலான ஆண்கள் அத செஞ்சு குடு அந்த அளவுக்கு செஞ்சு குடுக்குறாங்க. ஒரு பெண்கள் ஏற்படுத்துகிற அந்த நெருக்கடிக்கு ஆண்கள் உட்படும்போது, ஒரு ஒரு பெண்ணிற்கு தேவையான ஆடம்பர வாழ்க்கைய கூட அவன் ஏற்படுத்தி குடுக்குறான். ஒரு பெண் வந்து அப்போ இதே நெருக்கடிய நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, உடலுறவுல தாம்பத்திய வாழ்க்கையில நீ போடணும். இந்த ஆடம்பர வாழ்க்கை இந்த மாரியான நெருக்கடியெல்லாம் ஆண்களுக்கு கொடுக்காம, இப்படி ஒரு நெருக்கடி இருப்பதே அவன் உணரக்கூடாது. மனைவிக்கு தேவையான நெறைய நெறைய நகை அதெல்லாம் வாங்கி இந்த மாரி நெருக்கடியெல்லாம் உணராம, ஒரு உச்சகட்டத்தை ஒரு பெண்ணுக்கு ஏற்படுத்தி தர வேண்டும். உடலுறவில் திருப்திப்படுத்த வேண்டும். இதுதான் ஆணுக்கு கொடுக்கப்படுகிற ஒரு நெருக்கடியாக பெண்ணிடமிருந்து இருக்க வேண்டும். அப்ப அந்த மாரியான ஒரு வாழ்க்கை முறைய நம்ம வாழ்ந்திருக்கணும். அதுக்கு நம்ம எப்படி வாழ்ந்திருக்கணும் அப்படின்னா, ம் அ ஒரு ஒரு குடும்பம்னா, ஒரு குடும்பத்துக்கு தேவையான செலவு இருபதாயிரம் அப்படின்னா, பெண் ஒரு ப பத்தாயிரம் போடணும், ஆண் ஒரு பத்தாயிரம். ஆனா ஒரு பெண் வந்து அத விட அதிகமா சம்பாதிக்கலாம். ஆனா அந்த பணம்லாம் தேவையில்ல. குடும்பத்துக்கு தேவையான பத்தாயிரம். மீதி அவ வந்து ஒரு முப்பதாயிரம் கூட சம்பாதிக்கலாம். முப்பதாயிரம் ரூபாய் கூட சம்பாதிக்கலாம். ஆனா குடும்பத்துக்கு தேவை அவ பங்களிப்பு பத்தாயிரம். மீதி இருபதாயிரத்துல பங்கு கேட்கறதுக்கு அந்த கணவனுக்கு உரிமை கிடையாது. அதுபோல ஒரு கணவன் வந்து நாற்பதாயிரம் கூட சம்பாதிக்கலாம். ஆனா அவன் குடும்பத்துக்காக கொடுக்கக்கூடிய பத்தாயிரம் தான். மீதி முப்பதாயிரத்துக்கு மேல அந்த மனைவிக்கு எந்த பங்களிப்பும் கிடையாது. இந்த மாரி நேர்மையா இருக்கணும். பண விஷயத்துல நேர்மையா இருந்திருந்தா, அப்போ அ ஒரு ஆணின் மீதான போடப்படுகிற அழுத்தம் என்பது அது ஆடம்பர வாழ்க்கையை அடிப்படையாகக் கொண்டதா இருக்குது. ஒரு பெண்ணுக்கு நீ புடவ வாங்கி குடுக்குறது, அல்லது நகை வாங்கி குடுக்குறது, அதெல்லாம் வந்து தப்பு. குற்றம் அது. அது ஒரு ஆணை சுரண்டுகிற ஒரு நடைமுறை. அன்பு என்கிற பெயர்ல ஒரு ஆணின் உழைப்பை சுரண்டுவது, பணத்தை திருடுகிற ஒரு நடைமுறை. அந்த மாரியெல்லாம் அது அன்பு அது அன்பு கிடையாது. அப்படி அது வந்து அன்பா இருந்துன்னா, ரெண்டு பேத்துக்கு விவாகரத்துக்கு வரும்போது விவாகரத்து நடக்கும்போது, நான் குடுத்த நகையெல்லாம் திருப்பி குடுன்னு வாங்கிட்டு போயிடுறாங்கல்ல.
அப்ப அது வந்து அன்பு கிடையாது. நீ வந்து அன்பளிப்பா குடுக்கிறதா இருந்தா கூட நூறு, இருநூறு இந்த மாரி குறைவான விலை உள்ள அத வந்து யாரும் திருப்பி கேட்க மாட்டாங்க. பிரிவுன்னு வரும்போது, டைவர்ஸ்ன்னு வரும்போது, விவாகரத்துன்னு வரும்போது யாரும் திருப்பி கேட்க மாட்டாங்க. நூறு அதுவே நீங்க வந்து ஒரு அளவுக்கு அதிகமா பத்தாயிரம் ரூபாய், இருபதாயிரம் ரூபாய் நான் வாங்கி குடுத்த ஃபோன வாங்கி கு திருப்பி குடுத்துரு. அல்லது நான் வாங்கி குடுத்த கம்மல குடு, நகைய குடு, வளையல குடு, மோதிரத்த குடு, நான் வாங்கி குடுத்த அந்த பீரோவ குடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு, எ பிரிவுன்னு வரும்போது எல்லாத்தையும் திருப்பி வாங்கிட்டு போயிருவாங்க. ஏன் வந்து இன்னைக்கு ஆண்கள் வந்து நகையெல்லாம் மக மனைவிக்கு வாங்கி குடுக்க போறாங்க அப்படின்னா, அவ என்ன இருந்தாலும் நம்ம கூட தானே வாழப் போறா அப்படிங்கிற அந்த எண்ணத்துல தான் அவன் நகையெல்லாம் வாங்கி குடுக்குறான். அதுவே அந்த மாரி எண்ணம் தப்பாகி என்னைக்காவது ஒரு நாள் அவ வேற ஒருத்தன் கூட போம்போது, அ அப்போ நான் போட்டதெல்லாம் திருப்பி குடுத்துரு அப்படின்னு சொல்லுவா. அது மாரி அந்த பொண்ணும் நான் குடுத்த வரதட்சணையெல்லாம் திருப்பி குடு அப்படின்னு எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிடுறா. அதனால வந்து இதெல்லாம் வந்து அன்பின் அடையாளம். அதனால வந்து நீ முதல்ல குடுக்காமலே இரு. எதுக்கு திருப்பி கேட்குற? அதுக்கு நீ முதல்ல குடுக்காமலே இருக்கலாம்ல. அந்த குடம் அந்த பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாம்ல. அப்ப அந்த மாரி அப்போ வந்து ஒரு ஆணின் மீது போடப்படுகிற அழுத்தம் எதை எதில் இருக்க வேண்டும்? எது ரொம்ப முக்கியம்? உடல் உறவு தான் ரொம்ப முக்கியம். தாம்பத்திய சுகம் தான் முக்கியம். ஒரு ப பணம் ஆடம்பர வாழ்க்கைங்கிறது வந்து ஒரு மனைவி ஒரு குடும்பத்துக்கு இருபதாயிரம் தேவையா? அல்லது முப்பதாயிரம் தேவையா? முப்பதாயிரம் தேவைன்னா மனைவி ஒரு பதினஞ்சாயிரம் போடு, கணவன் ஒரு பதினஞ்சாயிரம் போடு, முப்பதாயிரம் முடிஞ்சு போச்சு. மீதி எவ்வளோ சம்பாதிச்சாலும் அந்த பணத்தில் சொந்தம் கொண்டாடுறதுக்கு கணவனுக்கும் சரி, மனைவிக்கும் சரி உரிமை கிடையாது. ம க மனைவி எவ்வளோ சம்பாதிச்சாலும் சரி, அதில் க உனக்கு உரிமை கொண்டாட கணவனுக்கும் உரிமை கிடையாது. க கணவன் எவ்வளோ சம்பாதிச்சா அதை அதில் சம்பாதிச்சாலும் அந்த குடும்பத்துக்கு போக மீதி பணத்தை உரிமை கொண்டாட அந்த மனைவிக்கு உரிமை. இந்த மாதிரி சட்டம் போடணும். இது குடும்ப சட்டம் அப்படின்னு சட்டம் போட்டு மனிதர்களை வாழ செய்யணும். அதை பற்றி ம அந்த அரசாங்கத்துக்கெல்லாம் அப்படி ஒரு அக்கறை அப்படியெல்லாம் ஒன்று இருக்கிறதாவே தெரியல. அப்போ அதனால தான் என்ன ஆகுது அப்படின்னா, ஆ அந்த சட்டம்னு ஒண்ணு இல்ல. அப்படி ஒண்ணு நடைமுறை அப்படிலாம் இல்ல. பொண்டாட்டிக்கு தான் அவ யாரு? உயிரோட கலந்தா அப்படி இப்படின்னு சொல்லி அவ கேட்கறதெல்லாம் வாங்கி குடுக்கணும்னு சொல்லி ஆண்களுக்கு இடையில ஒரு போட்டி நடக்குதா? பெண்ண ராணி மாரி வாழ வைக்கணும், பொண்டாட்டிய ராணி மாரி வாழ வைக்கணும், ஆடம்பரமா வாழ வைக்கணும், கேட்கறதெல்லாம் வாங்கி குடுக்கணும், அவன் தான் ஆம்பள அப்படி இப்படின்னு சொல்லி, அவன மூளை செலவு பண்ணி, அவன வந்து கே அவன் கடைசியில பார்த்தீங்கன்னா, அவனுடைய கவனம் எல்லாம் அவளுக்கு வாங்கி குடுக்குறது தான். அப்போ அவ அப்போ அப்போ வந்து ஒரு பெண் வந்து என்ன உடல் உறவுகளையும் திருப்திப்படுத்தணும்னு கேட்க முடியாது. அப்போ அவன் சொல்லுவான், உனக்கு நான் நகையெல்லாம் வாங்கி தருவேன், பெரிய வீடு கட்டுவேன், உன்னை வேலைக்கு போக விடாம வீட்டிலேயே உட்கார சோறு போடுவேன். இதெல்லாம் பண்ணிட்டு உன்னை உடல் உறவுல வேற நான் உச்சக்கட்டத்தை வேற நீ உனக்கு தரணுமா? ஏதாவது ஒரு வகையில் தான் உன்னை திருப்திப்படுத்த முடியும். ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை, ஒரு சலுகை, வேலைக்கு போக வேண்டாம், வீட்டிலேயே உட்காரு, அப்படி இப்படின்னு வச்சு உனக்கு தேவையான நகை, சாப்பாடு, சீப்பு, ச தேங்காய் எண்ணெய், தலைக்கு தேய்க்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய், சோப்பு, அப்புறம் இப்போ என்ன ட்ரெஸ் வேணுமோ வாங்கிக்கோ, எல்லாத்தையும் பண்ணி கொடுத்தாச்சு. இதில் இதெல்லாம் இப்போ இதை பண்ணுறதுக்கே நான் எனக்கு அவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருக்கு. இதெல்லாம் போய் உனக்கு வீட்டிலே எல்லா சலுகையும் உனக்கு கிடைக்குது. இதையும் கடந்து உனக்கு உடலுறவுல வேற உச்சகட்டத்தை வேற தரணுமா அப்படின்னு அவன் கேட்பான். உனக்காக வந்து ஆடம்பரமான வாழ்க்கையை உருவாக்கி கொடுத்து உருவாக்கி கொடுக்குறதுக்காக நான் ஓடாத உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்சு நோய் வந்தது தான் எனக்கு மிச்சம். இந்த லட்சணத்தில் உனக்கு உட உடலுறவுல வேற உச்சகட்டம் தே- கேட்குதா அப்படின்னு அவன் கேட்பான்ல. அப்போ ஒரு பெண் வந்து உச்சகட்டத்தை எதிர்பார்க்கறதுக்கு நியாயம் இல்லாமல் போயிடுது.
ஒரு நியாயம் இருக்கணும். நீ உச்சகட்டம் எதிர்பார்க்கறதுக்கு உனக்கு என்ன நியாயம் இருக்கு? உனக்கு என்ன தகுதி இருக்கு? அப்படின்னா, நீ வந்து உன் சம்பாத்தியத்தில நீ வாழணும். ஆ கணவன் சம்பாத்தியத்தில ஒரு குடும்பத்துக்கு தேவையான பணத்த மட்டும் வாங்கிட்டு, அதுக்கு மீறி கணவன் சம்பாத்தியத்த நீ எதிர்பார்க்கக்கூடாது. கணவனுடைய ஒரு குடும்பத்துக்கு முப்பதாயிரம் தேவைன்னா, மனைவி ஒரு பதினஞ்சு, கணவன் ஒரு பதினஞ்சு. ஆனா ஒரு கணவன் ஐம்பது சம்பாதிக்கலாம், ஒரு லட்சம் சம்பாதிக்கலாம். பதினஞ்சாயிரம் தான் அவங்ககிட்ட இருந்து நீ ஒரு மாசம் வாங்கணும். இதெல்லாம் சட்டமா இயற்றி, மீதம் உள்ள பணத்தெல்லாம் கணவன்ட்ட இருந்து எதிர்பார்க்கக்கூடாது. அப்பதான் அப்ப நீ அப்போ கணவன்ட்ட இருந்து அப்போ குடும்பத்துக்கு அப்போ மனைவிக்காக அவன் என்ன செய்றான்? ஒண்ணும் செய்யல. அவன் வந்து குடும்பத்துக்காக பதினஞ்சாயிரம் குடுக்குறான். குடும்பங்கிறது அவனும் சேர்ந்தது. அப்போ மனைவியும் பதினஞ்சாயிரம் குடுக்குறான். அப்போ மனைவியும் மனைவி கணவனுக்காக அப்போ ம ம மனைவி கணவன் மனைவிக்காக கணவன் என்ன செஞ்சுட்டான்? பதினஞ்சாயிரங்கிறது அவனுக்காக தான் அவன் குடுக்குறான். அவனுக்காக தான் அந்த குடும்பத்துக்கு குடுக்குறான். மனைவியும் பதினஞ்சாயிரம் குடுக்குறா. அது கணவனுக்காக குடுக்கல. அந்த குடும்பத்துக்கு அவளுக்காக அவ குடுக்குறா. அப்போ கணவன் வந்து அ என்ன செஞ்சுட்டான் அப்படிங்கிற கேள்வி வருதுல்ல. என்ன செய்யணும்? இதுக்கு மேல அப்போ என்ன செய்யணும்? அப்படிங்க அப்போ தாம்பத்தியத்தில அவள வந்து திருப்திப்படுத்தணும். அது நியாயமான கேள்வியாக அப்போ அது அந்த கேள்வியில ஒரு நியாயம் அப்பதான் வருது. ஏன்னா குடும்பத்துக்காக பதினஞ்சாயிரம் குடுக்குறது, ஆளுக்கு பதினஞ்சாயிரம் குடுக்குறது அல்லது பத்தாயிரம் குடுக்குறதுங்கிறது வந்து அந்த மாரி அ அது வந்து கடமை. அவங்கவங்களுக்காக குடுக்குறாங்க. ம அவங்கவங்களுக்காக குடுக்குறாங்க. அப்போ முப்பதாயிரம் குடும்ப பட்ஜெட் முப்பதாயிரம் ஆயிடுது. அப்போ நான் பதினஞ்சாயிரம் குடும்பத்துக்காக குடுக்குறேன். அப்புறம் இத தாண்டி நான் உன்ன திருப்திப்படுத்தணுமா அப்படின்னு கேட்க முடியாதுல்ல. நானும் தான் குடுக்குறேன். அவளும் தான் குடுக்குறா. ரெண்டு பேருமே குடுக்குறோம். இதில வந்து நான் யாருக்கும் யாருக்கும் நான் அவளும் வேலைக்கு போறா, நீனும் வேலைக்கு போற. ரெண்டு பேருமே பதினஞ்சு, பதினஞ்சாயிரம் முப்பதாயிரம் குடுக்குறோம் அப்படிங்கும்போது, அப்போ மனைவிக்காக நீ என்னப்பா செய்ற? இது கடமை. இதை தாண்டி நீ மனைவிக்கு என்ன செய்ற? அப்படின்னா, அப்ப என்ன செய்யணும்? உடலுறவுல திருப்திப்படுத்தணும். உச்சகட்டத்த குடுக்கணும் அவளுக்கு. அதாவது உடலுறவுல எந்தவித குறையும் இல்லாம திருப்தி போதும் போதுங்கிற அளவுக்கு அவளுக்கு உச்சகட்டத்த குடுக்கணும். ஒரு பெண்ணுக்கு ரெண்டு, மூணு வாட்டி கூட உச்சகட்டம் வர்றதுக்கு வ வரும் உடலுறவுல. ஆணுக்கு ஒரு முறை தான் வரும். அப்போ ஆணுக்கு ஆணுக்கு உச்சகட்டம் வருவதற்கு முன்பு ஓ ஒரு பெண்ணுக்கு ஒரு ரெண்டு, மூணு வாட்டியாவது வந்துரணும். அந்த அளவுக்கு போதும் போதுங்கிற அளவுக்கு ஒரு உச்சகட்டத்தை பெற்றுவிட வேண்டும். உச்சகட்டத்தை ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே மாரி உச்சகட்டம் வராது. உச்சகட்டங்கிறது வந்து ரெண்டு பேருக்கும் ஒரே மாரி வராது. ஆணுக்கு ஒரு முறை வந்து விட்டால், அதன் பிறகு அவனுக்கு அவனால அதன் பிறகு உடல் உறவில் ஈடுபட முடியாது. அவனோட ஆண்குறி தளர்ந்து விடும். அதனால வந்து அ ஒரு அதன் பிறகு அதனால ஒரு இப்ப ஆண் உச்சகட்டம் அடைவதற்கு முன்பே பெண் உச்சகட்டத்தை அடைந்து விட வேண்டும். அப்புறம் ரெண்டு அப்புறம் அது அதன் பிறகும் அவன் உடனே ஆணும் இயங்கிட்டே தான் இருப்பான். இயங்க இயங்க பெண்ணுக்கும் திரும்ப திரும்ப உச்சகட்டம் அடைவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு ஒரு வாட்டி, ரெண்டு வாட்டி, மூணு வாட்டி கூட. இந்த மாரி அ ஒரு தாம்பத்திய உறவில் உச்சகட்டத்தை பெண் அடைய வேண்டுமென்றால், அது உனது அது பெண்ணின் எதிர்பார்ப்பாக இருக்க வேண்டுமென்றால், அதுதான் உனது எதிர்பார்ப்பா இருக்கணும். ஒரு ஆணிடமிருந்து நீ அதைத்தான் எதிர்பார்க்க வேண்டும்.
அதைத்தான் வேற எதையும் எதிர்பார்க்காத. எனக்கு நகை கொடு, பணம் கொடு, வீடு வ- வீடு கட்டி கொடு, வேலைக்கு போகாமல் இருக்க இருக்கு வீட்டிலே இருக்கிற ஒரு வாழ்க்கையை எனக்கு கொடு. இந்த மாதிரிலாம் கேட்டேன்னா அப்போ அதுதான் கிடைக்கும். நீ எது கேட்குறியோ அதுதான் இப்போ கிடைக்கும். இப்போ இந்த உலகத்தில் பெரும்பாலும் இந்த ஒ- தாம்பத்திய குறைபாடுகளுக்கு காரணம் என்னது? பெண்கள் எதை எதிர்பார்க்கிறார்களோ அது கிடைத்திருக்கிறது. ஆனால் வந்து வாழ்க்கையில் வீடுகள் வீடெல்லாம் பெருசாக கட்டியிருக்காங்க, அதுலலாம் எந்த குறைவும் இல்லை. சாப்பாடெல்லாம் நல்லா கிடைக்குது. வேலைக்கு கூட பல பெண்கள் போகிறதில்ல. அப்போ அதெல்லாம் கிடைக்குது. அவங்க என்ன அதான் எதிர்பார்த்தாங்க, அது கிடைக்குது. என்ன எதிர்பார்த்தீங்களோ அது கிடைக்குது உங்களுக்கு. ஏதாவது ஒன்றை தான் கொடுக்க முடியும். ஏன்னா ஒவ்வொன்றுமே இப்போ ஏன் உச்சக்கட்டத்தையும் கொடுக்க முடியாதா அப்படின்னா, நீ பணத்தை தேடி ஓடி ஓடி கடைசியில் ஓய்வு இல்லாமல் தூக்கம் இல்லாமல் போகிற வர இடத்துலலாம் உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்க முடியாது, கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு அப்புறம் உடம்புல நோய் வந்து அப்படி ப அப்படி பண்ணால் தான் உன்னால் பணத்தை சம்பாதிக்க முடியும். அப்படி இருந்தால் தான் உன்னால் ஆடம்பரமாக வாழ முடியும். அதே உச்சக்கட்டத்தை கொடுக்கணும் அப்படின்னா ஒரு ஒரு மனுஷன் வந்து ஆறு மணி நேரத்துக்கு மேலே தொழிலில் உழைக்கக்கூடாது. நல்லா உடற்பயிற்சி பண்ணணும், விளையாடணும், ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடணும், உணவில் கட்டுப்பாடாக இருக்கணும்னா நிலையான ஒரு இடத்துல வாழணும். நாடோடித்தனமாக வாழ்ந்துட்டு பணத்தை தேடி அங்கங்கே போயிட்டு ஒருத்தரால் உணவு கட்டுப்பாடு கடைபிடிக்க முடியுமா? முடியாது. உணவு கட்டுப்பாடு கடைபிடிக்கணும்னா பொறுமை வேணும், நிதானம் வேணும், ஒரு நிலையாக ஒரு இடத்துல வாழணும், நல்லா உடற்பயிற்சி பண்ணணும், விளையாடணும், ஆடணும், பாடணும், ஜாலியாக குடும்பத்தோட நேரம் செலவழிக்கணும். அப்படியெல்லாம் இருக்கிற ஒரு மனிதர் தான் வந்து உடம்பு உறுதியாக இருக்கும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அவரால் தான் மட்டும் அவரால் தான் வந்து நல்ல உச்சகட்டத்தை கொடுக்க முடியும். நல்ல உடம்புல உலு வலு இருக்கணும், உறுதி இருக்கணும். கண்ட உணவுகளையும் சாப்பிட்டா தொப்பை தான் வரும். தொப்பையோடு எப்படி ரொம்ப நேரம் ஈடுபட முடியும் உடல் உறவில்? அப்போது உடல் உறவில் உச்சகட்டத்தை ஏற்படணும்னா ஒரு ஆணுக்கு நல்ல உ- உறுதியான உடல் வேண்டும். உறுதியான உடல் வேண்டுமென்றால் நல்லா தூங்கணும். தூங்குவதற்கு ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரமாக தூங்கினா தான் அந்த உடம்பு நல்லா உறுதியாகும். நல்லா உழைக்கணும், ஆடணும், நடக்கணும், விளையாடணும், இந்த மாதிரி உடல் உழைக்கணும், நடைப்பயிற்சி, இந்த மாதிரி உடலுக்கு நல்ல வேலை கொடுத்தா தான் அது உடம்பு உறுதியாகும். அப்போ தான் வந்து உடம்புல வலிமை இருக்கும். அதற்கேற்றாற்போல் நல்லா தூங்கவும் செய்யணும். இப்படியெல்லாம் உடம்பை பக்குவமாக பார்த்தா தான் அவனுக்கு நல்ல ஆற்றல், உடல் உறவில் சிறப்பாக செயல்பட்டு அவனுக்கு உச்சகட்டத்தை கொடுக்க முடியும். இப்படிப்பட்ட ஒருவனால் எப்படி நிறைய பணத்தை சம்பாதிக்க முடியும்? அதனால் நிறைய பணத்தை சம்பாதிக்கிற ஒருத்தரால் தனது மனைவியை உச்சகட்டத்துக்கு அழைத்து செல்ல முடியாது, திருப்திப்படுத்த முடியாது. அதே போல் நல்ல உச்சகட்டத்தை அடைகிற, நல்லா திருப்திப்படுத்துகிற ஒரு ஆண் வந்து தனது தனது மனைவிக்கு தேவையான ஆடம்பர வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்க முடியாது. அதனால் வந்து எளிமையாக வாழ்ந்தால் மட்டும்தான். எது முக்கியம், உச்சகட்டமா இல்லை ஆடம்பர வாழ்க்கையா? ஏதாவது ரெண்டில் ஒன்று தான் கிடைக்கும். அப்போ இந்த உலகத்தில் பெரும்பாலும் எனக்கு ஆடம்பர வாழ்க்கை தான் அப்படின்னு பெரும்பாலான பெண்களும் ஆண்களும் தீ முடிவெடுக்கிறதுனால இது நிறைய பேர் நோயாளி ஆகிடுறாங்க. குறைபாடு, தாம்பத்திய குறைபாடு வந்துடும், உடம்பு பருமன் ஆகிடும். உடல் பருமன் ஆயிடுச்சுனாலே இயங்க முடியாது, நடக்க முடியாது, உடல் உறவில் ஈடுபட முடியாது, மூச்சு வாங்கும். அப்புறம் இந்த உணவெல்லாம் இருக்குல்ல, நோய்களை தருகிற இந்த அரிசி, கோதுமை உணவு, இதெல்லாம் சாப்பிட்டா பயங்கர மூச்சு வாங்கும், நடக்க முடியாது, உடல் பருமனாகும், முட்டி வலி முட்டி வலி வந்துடும், முட்டி கழண்டுரும். இப்படி நிறைய பிரச்சனை. உணவு நமக்கு எதிராக இருக்குது, உழைப்பு நம்ம ஆடம்பர வாழ்க்கை நமக்கு எதிராக இருக்குது. இப்படி இந்த மாதிரி உணவுகளும் நமக்கு எதிராக மாறுது. இந்த தாம்பத்திய உறவுகளுக்கு எதிராக மாறுது. நல்லா சாப்பிட்டா நல்லா மெத்தையில் படுத்து தூங்கலாம். ஆடம்பர வாழ்க்கைக்கு ஏற்ற ஒரு உணவு. ஆடம்பர வாழ்க்கையில் நீ படுத்து தூங்கி சும்மா கிடக்கலாம். சோம்பேறியாக இருக்கிற ஒரு வாழ்க்கைக்கு பேர் தான் ஆடம்பர வாழ்க்கை. ஆடம்பர வாழ்க்கைக்கும் நல்ல தாம்பத்திய இன்பத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. நல்லா நிறைய கோடீஸ்வரர் ஆகிட்டா விதவிதமான பொண்ணுங்களை வச்சு ஹோட்டலில் கூப்பிட்டு மெத்தையில் படுக்க போட்டு அந்த மாதிரி உடலுறவுலாம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறது வந்து சும்மா தான். வேணா வெறும் பேருக்கு பொண்ணுங்களை அந்த மாதிரி பொண்ணுங்களை வர வச்சுட்டு நீ உடலுறவு வச்சுப்ப, ஆனால் நீ திருப்திப்படுத்திக்கிட மாட்ட. அந்த மாதிரி பலவீனமான மனசு பலவீனம், உடல் பலவீனமாயிடும். ரொம்ப பணக்காரங்களுக்கெல்லாம் உடல் உறுதியாக இருக்காது. அதாவது பணக்காரங்கன்னா பணத்தை தேடி அலையிறாங்க பாருங்க அவங்களுக்கு. ஏன்னா அவங்க பணத்தை தேடி அலையிறாங்க. உடல் உறுதியாக இருக்கணும்னா நீ உடலை உறுதிப்படுத்துறது தான் உனது வேலையாக இருக்க வேண்டும். அந்த மாதிரி பெண் வந்து உச்சக்கட்டம்தான் அது பெண்ணின் உரிமை. பெண்கள் பெண்கள் ஏமாற்றப்படுகிறார் ஆண்களால், உச்சக்கட்டத்தை திருப்திப்படுத்தாமல் தாம்பத்திய உறவில் பெரும்பாலான பெண்கள் உச்சக்கட்டத்தை அடைவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு புகார் சொல்கிறாங்களோ, அதுக்கு என்ன தீர்வுனா அதுதான் உங்களுக்கு முக்கியம் அப்படின்னா அது அதை நோக்கிய ஒரு இதாக உங்களுக்கு ஆடம்பர வாழ்க்கையும் வேணும், சலுகை வாழ்க்கையும் வேணும், வேலைக்கு போகாத வீட்டிலேயே உட்காந்துக்கிட்டு ஒரு வாழ்க்கை வேணும், ஆடம்பர வாழ்க்கையும் வேணும், எங்கள் தாம்பத்தியத்துலேயும் உச்சக்கட்டத்தை அடையணும்னா அது கிடைக்காது. ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் கிடைக்கணும். அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் உலகம் முழுக்க ஆடம்பர வாழ்க்கையை நோக்கி தான் போய் உணவில் கட்டுப்பாடு இல்லை. இது எல்லாமே நோய்களை தருகிற உணவுகளாக இருக்கிறது. அதனால் இந்த இந்த உணவும் சரி, இந்த இயந்திர அறிவியல் உலக வாழ்க்கையும் சரி தாம்பத்திய வாழ்க்கைக்கு ஏற்றது கிடையாது. ஆண்மை குறைபாடும் பெண்மை குறைபாடும் ரொம்ப சகஜமான விஷயம். நோய்கள் ரொம்ப சகஜமான விஷயம். அதனால் தாம்பத்திய உறவுல வெற்றி பெறுகிற வாழ்க்கை முறை இந்த இயந்திர அறிவியல் உலகில் சாத்தியமில்லை. அதனால் இதை மனிதர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் எப்போ தெரியுமா ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகம் ஃபெயிலியர் ஆகுது. இந்த மாதிரியான காரணங்கள், இப்படி பல்வேறு காரணங்கள் இருக்குது. இந்த இயந்திர அறிவியல் உலகம் தோல்வி அடைகிறது. இது போன்ற காரணங்கள். தாம்பத்திய உறவுங்கிறது எவ்வளோ பெரிய சிறப்பான விஷயம். இனிமே பிறக்கிற பசங்க பார்த்தீங்கன்னா காதலிக்கிறதுலேயே நேரம் செலவிடுவானுங்க, நண்பர்களோடு நேரம் செலவிடுவானுங்க. அவனால் பணத்தை தேடி ஓட முடியாது. அவன் சின்ன வயசுலேருந்து நண்பர்கள், காதல், குடும்பம், உறவுகள், அன்பு, பாசம்னு பழகிடுவான். அதுக்காகவே நேரம் செலவழித்து செலவழித்து பணத்தை தேடி அவன் ரொம்ப நேரம் ஓட மாட்டான். மனிதர்களை நேசிக்க கற்றுவாங்க இனிமே உள்ள பசங்க. அதனால் பணத்தை பணத்தை தேடி ரொம்ப நேரம் அவனால் செலவழிக்க முடியாது. இன்றைக்கி வந்து பணம் பணம்ன்ட்டு போகிறாங்கன்னா அவங்களுக்கு உறவுகள் மேலே எவ்வளோ வெறுப்பு இருக்குது. அதனால தான் பணத்தை தேடி அவ்வளோ தூரம் போகிறாங்க. அவங்களால நிறைய நேரம் பத்து மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம்லாம் பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக செலவிடுறாங்கன்னா அந்த அளவுக்கு உறவுகள் மேலே வெறுப்பு இருக்குது, பழி உணர்ச்சி இருக்குது. அதனால தான் போகிறாங்க. நீ நீங்கள் மனிதர்களை நேசிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ரொம்ப நேரம் மனிதர்களை விட்டு பிரிய முடியாது. அதனால் என்ன பண்ணுவீங்க, மனிதர்களை இனிமே பசங்க இனிமே பிறக்கிற பசங்க இப்போ இருக்கிற தலைமுறையினர் முறையினர் மனிதர்களை நேசிக்க பழகிறார். அதனால் காதல்லாம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. காதல் காதலிப்பது சகஜமான ஆயிடுச்சு. அப்புறம் வந்து விளையாடுறது, நட்போட நண்பர்களோட இருப்பது, இப்படி அவங்க சின்ன வயசுலேருந்தே பழகுறாங்க.
பழகும்போது இப்போ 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 பார்த்தீங்கன்னா, இப்போ உள்ள தலைமுறையினர் அப்படி தான் இருக்காங்க. அப்படி தானே? அப்போ அவங்க ஒரு இருபது வயசு, இருபத்தி ரெண்டு, இருபத்தஞ்சு வயசு வரும்போது திடீர்னால பணம் பணம்னு ஓட ஆரம்பிச்சிருவாங்களா? உறவுகளை பிரிந்து பணம் என்று ஓட ஆரம்பித்து விடுவார்களா? பிரிய ஆரம்பித்து விடுவார்களா? போக மாட்டாங்க, போக மாட்டாங்க. இப்போ நம்ம கூட தான் உறவுகளோட நண்பர்களோட இருந்தோம், அப்புறம் பணம்னு நம்ம பிரிஞ்சு போகலையா அப்படின்னு நம்ம சொல்லலாம். நம்மலாம் நண்பர்களோட அந்த அளவுக்கு ஒரு இணக்கமாக இல்லை. இப்போ என்னோட வயசு நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தாறுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நான் நம்ம என்ன மாதிரியான ஆட்கள், அவர் ஐம்பது வயசில் உள்ளவங்க, அறுபது வயசில் உள்ளவங்க, அவங்களுடைய நண்பர்கள் சின்ன வயசில் ஒரு மாதிரி வெறியோடு தான் இருந்தாங்க. ஜாதி வெறி, மத வெறி, சண்டை போடுறது, ஒரு நல்ல ஒரு உறவு முறை, அன்பு பாசங்கள்லாம் கிடையாது. பெண்களை மதிக்க மாட்டாங்க. அதனால தான் இன்றைக்கி அவங்களால வந்து உறவுகளை வெறுத்து பணத்தை தேடி அலைவதற்கு அதுதான் காரணமாக இருக்குது. இப்போ இருக்கிற சின்ன பசங்க, இனிமே பிறக்கக்கூடிய பசங்க உறவுகளை நேசிக்க கற்றுக்கிட்டாங்க. உறவுகளை சகிக்க சகித்து கொள்ள கற்றுக்கொண்டார்கள். அவன் திட்டினாலும் சரி திரும்பவும் பேசிடுறாங்க, உடனே மறந்துடுறாங்க. என்ன திட்டினாலும் சரி உறவுகளை பிரியாமல் பிரிய அவங்களால முடியலை. நல்லா ஜாலியாக இருக்காங்க. என் காதல்ங்கிற சின்ன ஒரு பதினஞ்சு வயசுலேயே காதலிக்கலைன்னா அது பெரிய அவமானமாக நினைக்கிறாங்க. எனக்கு ஒரு ஆள் இருக்குன்னு பெருமையாக சொல்லணும். அந்த மாதிரி கிடைக்கிறவங்கள வச்சுட்டு அந்த மாதிரி லவ் பண்ண அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை மாற்றம் ஏற்படுகிறது. அதனால் இப்படி இப்படி வாழ்ந்து பழகியவர்கள் இருபத்தஞ்சு வயசில் பணம்ட்டு பிரிய ஆரம்பி பணத்தை தேடி பிரிய மாட்டாங்க. அதனால் இனிமேல் அதனால தான் இந்த இயந்திர பணத்தை தேடி நீ பி பிரிஞ்சு ஓடி உழைச்சாதான் இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை உன்னால் பராமரிக்க முடியும். இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை பாதுகாக்கணும்னா நீ பணம் பணம்னு அலையணும். பணத்துக்காக கஷ்டமான வேலைகளெல்லாம் செய்யணும், உறவுகளை வெறுக்கணும், வெளிநாட்டுக்கு அங்கே இங்கே போகணும் பிழைக்கிறதுக்கு. அப்போ தான் இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை பாதுகாக்க முடியும். நீ எனக்கு நண்பர்கள் தான் முக்கியம், உறவு தான் முக்கியம், குடும்பம் தான் முக்கியம், குழந்தைகள் தான் முக்கியம், மனைவி தான் முக்கியம், கணவன் தான் முக்கியம்னு சொல்லிட்டு அவங்களோட நேரம் செலவிடணும்னு சொல்லிட்டு நீ போனன்னா அப்போ உன்னால் சாதி பணத்தை தேடி அதிகமாக ச அதிகமாக உன்னால் பணத்தை சம்பாதிக்க முடியாது. அப்போ ஆடம்பரமாக உன்னால் வாழ முடியாது. அப்போ எளிமையாக தான் நீ வாழ்வ. அப்படி இருக்கும்போது எப்போ பார்த்தாலும் கணவன் மனைவி அருகாமையில் இருப்பாங்க, குடும்பத்தோட நேரம் செலவழிப்பாங்க, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ உடல் உறவுலேயே அவங்க உச்சகட்டத்தை பெண்ணை திருப்திப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை முறை இனிமேல் வரப்போகுது. தாம்பத்தியத்தில் வந்து பெண்ணை திருப்திப்படுத்துறது அது சுலபம்தான். அந்த சுலபமான ஒரு விஷயம் கூட இன்றைக்கி அது முடியா முடியாத ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா அதற்கு அந்த சுலபமான விஷயத்துக்கு கூட விஷயத்துக்கு எதிராக நம்ம செயல்பட்டுட்டு இருக்கோம். ஒரு சுலபமான ஒரு விஷயத்துக்கு எதிராக நம்ம செயல்படுறோம். நம்ம வாழ்க்கை முறை பணத்தை தேடி ஓடுறது, ஒரு நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்றது, ஒரு குழந்தையை நேசிக்கிறது ஈஸியான விஷயந்தான். ஆனால் குழந்தைகளை நேசிக்க முடியாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். குழந்தைகளை அடிக்கிறோம், அவமானப்படுத்துகிறோம், அந்த மாதிரிலாம் கடந்த காலங்களில் இருந்தில்ல. ஆனால் இன்றைக்கி இன்றைக்கி பாருங்கள், இனிமேல் பார்த்தா குழந்தைகளை நேசிக்க அந்த மாதிரி ம அந்த மாதிரி இனிமேல் வர காலங்களில் பெண் உச்சக்கட்டத்தை அடைவது அதெல்லாம் சர்வசாதாரணமான விஷயமா போயிடும். தாம்பத்திய உற உறவில் இந்த குறைபாடுகளே இல்லாத ஒரு வாழ்க்கை. அப்போ அதுக்கு எளிமையாக வாழணும். அதே நீ வாழ்க்கையாக வச்சுருக்கணும். காதலிப்பதே வாழ்க்கையாக இருக்கணும். எப்பவும் கணவன் மனைவி அருகாமையில் இருக்கணும். எப்பவும் காதலிச்சுக்கிட்டே இருக்கணும். சும்மா வாரத்தில் ஒரு நாள், ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டியெல்லாம் உடலுறவு வச்சா திருப்திப்படுத்த முடியாது. அடிக்கடி உடலுறவு வச்சுக்கணும், டெய்லி உடலுறவு வச்சுக்கணும். அப்போ தான் வந்து திருப்திப்படுத்த முடியும். அப்போ நீண்ட நேரம் நீண்ட நேரம் கிடைக்கும். அடிக்கடி கட்டி பிடிச்சிக்கிட்டே இருக்கணும், முத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து உணர்ச்சிகள் தூண்டப்படும்.
உணர்ச்சிகள் தூண்டணும். காமம் உள்ள இருக்குது. அது பெருக்க தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்பப்போ முத்தம் கொடுக்கணும், தடவணும். அப்போ அருகாமையில இருக்கணும். இப்போ ஒரு போட்டி இருக்கும். அப்போ எல்லாருமே கணவன் மனைவியாக ஒரு போட்டி போடணும். எல்லாருமே உடல் உறவு தான் முக்கியம்னு சொல்லிட்டு கணவன் மனைவி சேர்ந்துருக்காங்க. தொழில் செய்கிறது ஒரு மூணு மணி நேரம் தொழில் செய்கிறாங்க. மற்ற நேரம்லாம் கணவன் மனைவி ஒன்றா இருந்துக்கிட்டு ஏதாவது முத்தம் கொடுக்குறாங்க, கே கிஸ் பண்ணுறாங்க, ஏதோ பண்ணுறாங்க, தடவுறாங்க, மேட்டர் பண்ணுறாங்க. இதெல்லாம் பண்ணும்போது ஒரு போட்டி. ஒரு மனித வாழ்க்கையில் இதுதான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போட்டி. காதலிப்பதில் போட்டி, உடல் உறவில் ஈடுபடுவதில் போட்டி. அப்போ அதை பெருமையாக வேற பேசுவாங்க. அதில் உள்ள நுணுக்கங்களை சொல்லுவாங்க. இந்த உணவுகளை சாப்பிடு, இதை சாப்பிடாத, இதை சாப்பிட்டா இதை ஆகிடும், அந்த இதை சாப்பிடு சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி இனிமேல் ஒரு மாற்றம் வரப்போகுது. தாம்பத்திய உறவுகளில் எந்தவித குறைபாடும் இல்லாத ஒரு வாழ்க்கை. அப்போ வந்து எப்பவும் கணவன் மனைவி நெருக்கமாக இருக்காங்க, எளிமையாக இருக்காங்கன்னா சுய இன்பம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சுய இன்பம் ஏன் பண்ணுறாங்க? ஒரு ம ஒரு பெண் ஒரு ஆணுக்கு பெண் கிடைக்காத போது, அந்தந்த வயசில் ஒரு பெண் கிடைக்காத போது, ஒரு பெண்ணிற்கு ஆண் கிடைக்காத போது, திருமண வயது தள்ளி போகும்போது, காதலிப்பதற்கு இங்கே தடைகள் விதிக்கப்படும் போது அப்போ தான் சுய இன்பம் பண்ணுறாங்க. அப்போ தான் ஆபாச படத்தை பற்றி நோக்கி போய் பெண்ணை பற்றின அந்த பாலியல் உறவுகளை பற்றி, உடலுறவை பற்றி தெரிஞ்சுக்கணும், அந்த அறிவை வளர்த்துக்கணுங்கிறதுக்காக முறையற்ற வழிகளை தேர்வு செய்கிறார்கள். அதான் ஆபாச படம் பார்க்குறது. இனிமேல்லாம் பார்த்தீங்கன்னா எதிர் எளிமையாக வாழும்போது கணவன் ஆணும் பெண்ணும் எப்பவும் காதல் காமம்னு நெருக்கமாக இருக்கும்போது உனக்கு அந்த ஆபாச படமோ சுய இன்பம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. சுய இன்பம் பண்ணவும் கூடாது. அப்போ அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை முறை வரப்போகுது. தாம்பத்திய உறவில் குறைபாடுகளே இல்லாத ஒரு வாழ்க்கை, இயற்கையோடு இணைந்த அந்த எளிமையான வாழ்க்கையில் தான். அதுவே உனக்கு வாழ்க்கையாக இருக்கணும். ஏன்னா ஒரு உடலுறவில் சிறப்பாக செயல்படணும்னா உடம்பு உறுதியாக இருக்கணும். நல்லா வேலை செய்யணும், மேட்டர் பண்ணணும் அப்படின்னா நல்லா உடம்பு உறுதியாக இருக்கணும். அப்போது உன் உடம்பை உறுதியாக வச்சுக்கிறதே ஒரு வாழ்க்கையாக இருக்கணும். உன் வாழ்க்கையே உன் வாழ்க்கை மூலமாக உன் உடம்பு உறுதி அடையணும். நீ உன்னுடைய வாழ்க்கை முறை மூலமாக, நீ செய்கிற தொழில் மூலமாக உனது உடல் உறுதி அடைய வேண்டும். இன்றைக்கி நம்ம ஆஃபீஸில் உட்காந்து வேலை பார்க்குறோம், நோகாமல் வேலை பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது